ஆறு தீர்மானங்கள் இங்கே தமிழ்நாட்டு மக்களின் கூட்டு பிரகடனம் என்னும் ஒரு பெரு நிகழ்வாக, வரலாற்று நிகழ்வாக முன்மொழிய பெற்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஆறு தீர்மானங்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்று ஆதரிக்கிறது. இந்த தீர்மானங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறது. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஈழத்தமிழர் பிரச்சினை குறித்து தமிழ்நாட்டில் விவாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. இதனை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்த தோழர்களுக்கும், குறிப்பாக அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஈழத்தமிழர் சிக்கல் இன்னும் முடிந்து விடவில்லை, தணிந்து விடவில்லை. அது நீரு பூத்த நெருப்பாகத்தான் இருக்கிறது, கனன்று கொண்டே இருக்கிறது. அதனை அடைகாக்க வேண்டிய பொறுப்பு, அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு நம்மை போன்றவர்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு நடப்பதாக நான் நம்புகிறேன். அண்ணன் பழ கருப்பையா அவர்கள் இங்கே பேசுகிற போது ஒன்றை சொன்னார். நாம் என்ன கோரிக்கைகளை வைத்தாலும் மீண்டும் இந்திய அரசிடம்தான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த இந்திய அரசை நாம் விமர்சிக்கிறோமோ அல்லது கண்டிக்கிறோமோ அந்த இந்திய அரசிடம்தான் நாம் இந்த கோரிக்கைகளை எல்லாம் வைக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னார். இந்த யதார்த்த உண்மையை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இதை உணர்ச்சி அடிப்படையிலே நாம் அணுக முடியாது. அறிவார்ந்த அடிப்படையில் அணுக வேண்டிய தேவை இருக்கிறது. நடைமுறை சாத்தியக்கூறுகளோடு இணைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஈழத்தமிழ் சிக்கலை தொடர்ந்து நாம் உணர்ச்சி பூர்வமாகவே வைத்திருக்க விரும்புகிறோம். மொழி உணர்ச்சி, இன உணர்ச்சி என்கிற அடிப்படையிலே இதை தொடர்ந்து அடைகாக்க வேண்டும் என்று இந்த களத்திலே நிற்கிற ஒவ்வொரு அமைப்பும் கருதுகிறது. ஆனால் யதார்த்தம் அதை தாண்டியதாக இருக்கிறது. எமோஷனல் அப்ரோச் என்பது வேறு, இன்டலெக்சுவல் அப்ரோச் என்பது வேறு. இந்த இன்டலெக்சுவல் அப்ரோச் என்பதிலே நடைமுறை சாத்தியக்கூறுகள் உள்ளடக்கமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் எமோஷன் தேவை, ஆனால் அதை நடைமுறைப்படுத்துகிற போது அறிவார்ந்த அணுகுமுறை தேவை, தந்திரம் தேவை.
உத்திகள் தேவை, நடைமுறைப்படுத்துவதற்கான ஒருங்கிணைந்த முயற்சி தேவை. அப்போதுதான் அதை நாம் சாதிக்க முடியும். நாம் அனைவரும் தமிழர்கள், தமிழர்களாய் எழுவோம் என்ற மொழி உணர்ச்சி அடுப்பிலே பால் பொங்குவது போல வெப்பம் தணிந்ததும் பொங்குவது நின்று போகிவிடும், நின்று போய்விடும். ஆகவே எமோஷன் என்பது தேவைதான் என்றாலும் கூட அதை சாதிப்பதற்கு அறிவார்ந்த அணுகுமுறை தேவைப்படுகிறது என்கிற போது அண்ணன் பழ கருப்பையா அவர்கள் சொன்ன கருத்து மிகவும் கவனமாக ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒன்று. நான் இதைத்தான் தொடக்கத்திலிருந்து சொல்லி வருகிறேன். இந்தியா நம்முடைய அண்டை நாடாக மட்டுமில்லாமல் இந்த தெற்காசிய பிராந்தியத்தில் உள்ள அனைத்து நாடுகளின் எதிர்காலம் தொடர்பாகவும் நிகழ்காலம் தொடர்பாகவும் தலையீடு செய்யக்கூடிய வலிமையை பெற்றிருக்கிறது. அது இந்தியாவோடு நின்றுவிடக்கூடிய ஒன்று அல்ல. ஏனென்றால் தென்னாஸ் தெற்காசிய பிராந்தியத்தில் இந்தியா என்பது ஒரு வல்லரசு, சீனா மட்டுமல்ல, இந்தியா என்பது ஒரு வல்லரசு. ஆக இந்தியா இலங்கை பிரச்சனையில் மட்டுமல்ல, இந்து மகா சமுத்திரத்தில் உள்ள பல்வேறு நாடுகளின் வெளிவிவகார தொடர்புகளில் எல்லாம் தலையிடக்கூடிய அளவுக்கான ஒரு வலிமையை பெற்ற நாடு. அதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இந்திய அரசின் துணை இல்லாமல், இந்திய அரசின் தலையீடு இல்லாமல், இந்திய அரசின் ஒத்துழைப்பு இல்லாமல் ஈழத்தமிழர் சிக்கலுக்கு ஒருபோதும் தீர்வு காண முடியாது. இந்திய அரசு ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இருந்திருக்கிறது அல்லது துரோகம் இழைத்திருக்கிறது என்பது கசப்பான உண்மையாக இருந்தாலும் கூட இந்திய அரசை தாண்டி நாம் உலகின் கவனத்தை ஈர்த்துவிட முடியுமா என்பது நடைமுறை சாத்தியக்கூறுகளோடு இணைத்து பார்க்க வேண்டிய ஒன்று. தோழர் thirumurugan kandhi அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார். வல்லரசுகளை நம்பி நாம் எதையும் சாதித்து விடலாம் என்று கருத வேண்டாம். பாலஸ்தீனத்தை போல நாம் அவர்களை எல்லாம் கடந்து வலிமை மிக்கவர்களாக எழ முடியும் என்ற கருத்தை சொன்னார். வல்லரசுகளை நம்பி கிடக்க வேண்டாம் என்கிற அந்த கருத்து என்பது நாம் இன்னும் இன்னும் போர்க்குணத்தோடு எழ வேண்டும், தற்சார்போடு எழ வேண்டும், தன்னம்பிக்கையோடு எழ வேண்டும், சோர்வடைந்து விடக்கூடாது, அவர்களால் மட்டும்தான் முடியும் என்று அவர்களை மட்டுமே சார்ந்திருக்க கூடாது என்கிற கருத்திலிருந்து thirumurugan kandhi அவர்கள் பேசியதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இன்றைய சூழலில் சர்வதேச அளவில் வல்லரசுகளின் பார்வைப்படாமல், தயவு இல்லாமல், தலையீடு இல்லாமல் எந்த விடுதலை இயக்கமும் வெற்றி பெற முடியாது, சாதிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு குளோபல் நெட்வொர்க் என்பது உருவாகிவிட்டது. குளோபலைசேஷன் என்பது உருவாகிவிட்டது. ஈழத்தமிழருடைய சிக்கல் எப்போது முற்றுகிறது, நமக்கு எதிராக அது திரும்புகிறது என்று சொன்னால், இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்ட பிறகு அமெரிக்க வல்லரசு உலகளாவிய அளவில் தமது ஆதரவு நாடுகளை எல்லாம் ஒருங்கிணைக்கிற நடவடிக்கையிலிருந்தே ஈழத்தமிழர்களுக்கு எதிரான சிக்கல் நமக்கு எதிரான திசை வழியிலே நகர்ந்து போனது. அதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதையெல்லாம் பேசாமல் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வை தேட முடியாது. இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்ட பிறகு அமெரிக்க ஏகாதிபத்தியம் என்ன செய்தது? தன்னுடைய ஆதரவு நாடுகளை எல்லாம், அடிவருடி நாடுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு முடிவெடுக்கிறது. உலக அளவில் பயங்கரவாதத்தை அழித்தொழிப்பது, அனிகிலேஷன் ஆஃப் டெரரிசம், பயங்கரவாத அமைப்புகளை அழித்தொழிப்பது. அமைப்பு என்று வருகிற போது, பயங்கரவாத அமைப்புகள் என்று வருகிற போது அவர்கள் உலகளாவிய அளவில் பயங்கரவாத அமைப்புகளை பட்டியல்படுத்துகிறார்கள். அந்த பட்டியலில் முதல் இயக்கம் அல் கொய்தா இயக்கம் இடம்பெறுகிறது. அதிலே இருபது இருபத்தி ரெண்டு இயக்கங்களை பட்டியல்படுத்துகிறார்கள். அந்த இயக்கத்தில் ஒரு மாபெரும் விடுதலை இயக்கம், மக்கள் இயக்கம் எல்டிடியும் இடம்பெறுகிறது. இங்கிருந்துதான் நமக்கு கிராஃப் கீழ் நோக்கி போகிறது. சரிவை நோக்கி நாம் சந்திக்க வேண்டிய ஒரு இக்கட்டு உருவாகிறது. எல்டிடிஇ எப்படி அல் கொய்தா இயக்கம் போன்ற ஒரு பயங்கரவாத இயக்கமாக இருக்க முடியும்? எல்டிடிஇ என்பது மக்கள் இயக்கம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவன் அந்த இயக்கத்திலே போர் வீரனாக இருக்கிறான், படை வீரனாக இருக்கிறான். குடும்பம் குடும்பமாக அந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு போராடுகிற ஒரு மக்கள் இயக்கமாக அது இருக்கிறது. அது ஒரு மக்கள் விடுதலை இயக்கம். அது அது ஒரு பயங்கரவாத இயக்கம் இல்லை. அது ஒரு தேசிய இன விடுதலை இயக்கம். அது ஒரு தேசிய இன விடுதலை இயக்கம் என்கிற அந்த முத்திரை பறிபோய்விட்டது. மக்களுக்கான விடுதலை இயக்கம் என்கிற கருத்து போய்விட்டது. அல் கொய்தா இயக்கத்தின் பட்டியல் வரிசையில் எல்டிடி இடம்பெற்றது. அமெரிக்க ஆதரவு நாடுகள் அனைத்தும் எல்டிடியை தடை செய்தது.
உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து எல்டிடியை பயங்கரவாத இயக்கமாக பிரகடனம் செய்து அதை அழித்தொழிப்பதற்கு அனைத்து வகையிலும் உதவி செய்தது. இதை யாரும் மறுக்க முடியாது. இந்தியா சொல்லித்தான் அமெரிக்கா வந்தது, அல்லது இந்தியா சொல்லித்தான், அல்லது ராஜீவ்காந்தியின் குடும்பம் சொல்லித்தான் உலக நாடுகள் எல்லாம் வந்தன என்ற கருத்து இங்கே இருக்கிறது. அதற்குள்ளே நான் நுழைய விரும்பவில்லை. ஆனால் அமெரிக்கா இந்த முடிவை எடுத்த போது தனது ஆதரவு நாடுகளை கொண்டு ஒருங்கிணைத்து பயங்கரவாத இயக்கங்களின் பட்டியலை தயாரித்த போது எல்டிடிஇ அதிலே இடம்பெற்றது. இந்தியா சொல்லி சேர்த்திருக்கலாம், அது வேறு. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே காலத்தில் லட்சுமண் கதிர்காமர் என்ற ஒரு தமிழர் தான் வெளிவிவகாரத்துறை அமைச்சராக இருந்தார். அவர்தான் உலக நாடுகள் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இப்படியெல்லாம் எல்டிடிஇ செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், தலைவர்களை எல்லாம் குறிவைத்து கொலை செய்கிறார்கள், இவர்கள் பயங்கரவாதிகள், இவர்களுக்கு இந்தியாவில் ஆதரவு இருக்கிறது, இந்த இயக்கம் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்று உலக நாடுகளின் ஆதரவை, அரசுகளின் ஆதரவை திரட்டினார். ரணில் விக்ரமசிங்கே காலத்தில் இது நடந்தது. லட்சுமண் கதிர்காமர் என்கிற ஒரு தமிழர் இதை செய்தார். அந்த ஆதரவு அன்றைக்கு கிட்டியது. அதன் அடிப்படையில் தான் எல்டிடியினுடைய பெயர் அதில் இணைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் உலக நாடுகள் முழுவதும் எல்டிடிக்கு தடை விதிக்கப்பட்டது. இது சர்வதேச அளவிலான ஒரு அரசியல். யுத்தம் நடக்கிற போது சிங்கள அரசு மட்டுமல்ல, அல்லது இந்திய படை மட்டுமல்ல, இந்தியாவுக்கு எதிராக இருக்கிற பாகிஸ்தான் படையும் அங்கே இருக்கிறது, அமெரிக்க படை அங்கே இருக்கிறது, பிரிட்டிஷ் படை அங்கே இருக்கிறது. எல்லோரும் சேர்ந்து எல்டிடியை அழிக்கிறார்கள், அழித்தொழிக்கிறார்கள். ஆக உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து, அமெரிக்க ஆதரவு நாடுகள் ஒன்று சேர்ந்து இலங்கை தீவில் ஒரு புதிய நாடு உருவாகக்கூடாது என்பதிலே உறுதியாக இருந்து அதை அழித்தொழித்தார்கள் என்பது மறுக்க முடியாத வரலாற்று உண்மை. இந்த வரலாற்று உண்மையை தூக்கி எறிந்துவிட்டு இதற்கெல்லாம் கருணாநிதி தான் காரணம் என்று அரசியல் பேசினால் அது நமக்கு பயன் தருமே தவிர ஈழ மக்களுக்கு பயன் தராது. திமுக தான் காரணம் என்று அதை சுருக்கி பேசினால் அது நமக்கு பயன் தரும், தமிழ்நாட்டில் இருக்கிறவர்களுக்கு, அரசியல் பேசுகிறவர்களுக்கு பயன் தருமே தவிர இது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு வகையிலும் பயன் தராது. அண்ணன் பழக்கருப்பை அவர்கள் சொன்னதைப் போல எந்த இந்திய அரசை நாம் கடுமையாக விமர்சித்தோமோ அந்த இந்திய அரசிடம்தான் இந்த கோரிக்கைகளை எல்லாம் நாம் வைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்றால் இதுதான் பிராக்டிக்கல் நாலேஜ், இதுதான் இன்டலெக்சுவல் அப்ரோச்.
இந்த அணுகுமுறை நமக்கு தேவைப்படுகிறது. நான் இந்தியாவை விமர்சிக்க வேண்டாம், காங்கிரஸை விமர்சிக்க வேண்டாம், திமுகவை விமர்சிக்க வேண்டாம் என்று பேசுவதாக கருத வேண்டாம். எமோஷனல் அப்ரோச்சை விட இன்டலெக்சுவல் அப்ரோச் என்பது மிக முக்கியமானது என்பதற்காக இதை சுட்டி காட்டுகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் இதை திமுகவுக்கு எதிராகவும் காங்கிரசுக்கு எதிராகவும் கொண்டு போய் சேர்த்தார்களே தவிர சர்வதேச அளவில் நடந்த அரசியலை மக்களிடத்தில் பேசவில்லை, இளம் தலைமுறையினிடத்தில் பேசவில்லை. ஏன் ஐநா பேரவை பொதுச் செயலாளர் பான் கி மூன் அங்கே யுத்தம் நடந்து முடிகிற வரையில் அங்கே அடியெடுத்து வைக்கவில்லை? அதை அந்த போரை நிறுத்துவதற்கான எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இதற்கு முன்பு ஒரு யுத்தம் நடந்தது, ரெண்டே நாளில் தலையிட்டு அதை தடுத்து நிறுத்தினார்களே, இப்போதல்ல முன்பு தடுத்து நிறுத்த முடிந்தது. உலகத்தில் பல நாடுகளில் இன்றைக்கு வன்முறைகள் நிகழ்கின்றன, பயங்கரவாத நடவடிக்கைகள் நிகழ்கின்றன. ஒவ்வொன்றிலும் உடனுக்குடன் ஐநா பேரவை தலையிடுகிறது. பொதுச் செயலாளர் உடனுக்குடன் அதற்குரிய கருத்தை சொல்லுகிறார். ஆனால் ஈழத்தில் அனைத்தும் நடந்து முடிக்கிற வரையில் ஐநா பேரவை வேடிக்கை பார்த்தது. எல்லாம் முடிந்த பிறகு பான் கி மூன் அங்கே போய்விட்டு வந்து அங்கே சில அத்துமீறல்கள் நிகழ்ந்திருக்கின்றன, வயலேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லிவிட்டு போனார். அவ்வளவு பெரிய இனப்படுகொலை நடந்தது. அதை இனக்கொலை என்று உடனே அறிவித்து பல்லாயிரக்கணக்கானவர்களை திரட்டி தமிழ்நாட்டிலே இயக்கம் நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. உடனே சொன்னோம், அது ஒரு ஜெனோசைட், அது வார் கிரைம் அல்ல, வெறும் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அல்ல. அப்போது மற்றவர்கள் சொன்னார்கள், ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் என்று பேசினால்தான் அந்த ஐநா ஜெனீவாவில் இருக்கிற council, International Council for Human Rights, அதிலே போய் நாம் இதை பேச முடியும். அதனால் தான் நாமும் அதை வார் கிரைம் என்று சொல்லவில்லை, ஜெனோசைடு என்று சொல்லவில்லை, வயலேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லுகிறோம். சிஸ்டம் அப்படி இருக்கு. தொடக்க காலத்திலே இதை ஜெனோசைடு என்று சொல்லுவதற்கே நாமே தயங்கினோம், நம்முடைய தோழர்களே தயங்கினார்கள். ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் என்று மட்டும்தான் சொல்லப்பட்டது. தோழர்களே, வயலேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொன்னால் கூட தமிழ்நாட்டை தவிர இந்திய மாநிலங்களில் ஒரு இடத்தில் கூட மனித உரிமை ஆர்வலர்கள் கூட இந்த ஈழத்தமிழர்களுக்கு எதிரான படுகொலையை கண்டிக்கவில்லை. இதுவெல்லாம் யதார்த்தமான உண்மை. ஏன் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் ஈழத்தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகளை கூட கண்டிக்கவில்லை? ஆந்திராவிலே, கர்நாடகாவிலே, கேரளாவிலே, வட வட இந்திய மாநிலங்களிலே இருக்கிற ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை என்கிற அடிப்படையில் கூட ஈழத்தமிழர்களுக்கு எதிரான இந்த வன்முறைகளை கண்டித்து ஒரு போராட்டம் கூட இந்தியாவில் நிகழவில்லை என்பதுதான் வேதனைக்குரியது. இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆயுத போராட்டம் நடத்தியும் கூட நம்மால் மனித உரிமை ஆர்வலர்களின் ஆதரவையும் பெற முடியாமல் போனதற்கு காரணம் இந்த இயக்கம் ஒரு பயங்கரவாத இயக்கம் என்று திரும்ப திரும்ப முத்திரை குத்தப்பட்டதுதான் காரணம். பிராண்டட் டெரரிஸ்ட் என்று முத்திரை குத்திவிட்டார்கள்.
இப்படிப்பட்ட இந்த சூழலிலே இன்றைக்கு மேதகு பிரபாகரன் அவர்களைப் போல மறுபடியும் ஒரு ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை நாம் நடத்திவிட முடியாது. பழ கருப்பையா அவர்கள் சொன்னதைப் போல அங்குள்ள ஐந்தாறு குழுக்களை ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து பல்வேறு இடங்களில் வைத்து மலையடிவாரங்களில் வைத்து அவர்களுக்கெல்லாம் ஆயுத பயிற்சி கொடுத்து ஆயுதங்களை அள்ளி அள்ளி கொடுத்து போய் நீங்கள் போராடுங்கள் என்று சொல்லி அவர்களை மிகப்பெரிய ஆயுத குழுக்களாக வளர்த்தது காங்கிரஸ் தான், இந்திரா காந்தி தான், இந்திய அரசு தான். இல்லை என்றால் சின்ன சின்ன குழுக்களாகத்தான் அங்கே அவர்கள் போராடி இருந்திருப்பார்கள். நாள் எடுத்திருக்கும், பல தலைமுறை எடுத்திருக்கும். ஆனால் அவர்களுக்கு எல்லோரும், அவர்கள் அனைவருக்கும் ஆயுத பயிற்சியை கொடுத்து பயிற்சி முடிந்த பிறகு அவர்கள் நாட்டுக்கு திரும்புகிற நேரத்தில் ஆயுதங்களையும் கொடுத்து அனுப்பினார்கள். அன்றைக்கு அவர்களுக்கு தேவை இருந்தது. அந்த தேவை ஜெயவர்த்தனாவை மிரட்டுவதற்கான தேவையாக இருந்தது. ஏனென்றால் அதிலும் சர்வதேச அரசியல் தான். இந்திரா காந்தி இருந்தபோது ரஷ்யா ஆதரவு நிலை, இந்திய அரசுக்கான நிலை. ஜெயவர்த்தனையுடைய நிலை அமெரிக்கா ஆதரவு நிலை. அமெரிக்கா அன்றைக்கு டிகோ காசியா என்கிற இடத்திலே வந்து ராணுவ தளவாடத்தை வைப்பதற்கான முயற்சியை எடுத்துக் கொண்டிருந்தான். திருகோணமலையிலே வந்து காலூன்றுவதற்கு முயற்சித்தான். திருகோணமலையிலே அமெரிக்க ஏகாதிபத்தியம் வந்து காலூன்றி விடக் கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்கிற தேவை இந்திரா காந்திக்கு இருந்தது, இந்திய அரசுக்கு இருந்தது. அதனால் ஜெயவர்த்தனாவை மிரட்டுவதற்காக அங்கே உள்ள ஆயுத குழுக்களை எல்லாம் அழைத்து இங்கே கொண்டு வந்து அவர்கள் மாதக்கணக்கிலே பயிற்சி கொடுத்து ஆயுதமும் தந்து அனுப்பி வைத்தார்கள். இது சர்வதேச பார்வையோடு நிகழ்ந்த ஒன்று. இதையும் நாம் மறுத்து மறுத்துவிட முடியாது. யார் பயிற்சி கொடுத்தார்களோ, யார் ஆயுதம் தந்தார்களோ அவர்களே இந்த இயக்கத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற நிலைக்கு வரலாறு மாறியது. அதான் டிபெண்டன்சி. எந்த விடுதலை இயக்கமும் இண்டிபெண்டா தான் இருக்கும். இன்னொரு அரசை சார்ந்தோ இன்னொரு நாட்டை சார்ந்தோ இன்னொரு இயக்கத்தை சார்ந்தோ இருந்தால் ஏதேனும் ஒரு கட்டத்தில் அது தேக்க நிலையை அடையும். பல குழுக்கள் அன்றைக்கு இருந்தன, பிளாட் இருந்தது. அவர்கள் இந்திய அரசின் வழிகாட்டுதலுக்கு அல்லது அச்சுறுத்தலுக்கு பணிந்தார்கள், ஆயுதங்களை கீழே போட்டார்கள். ஈராஸ் இருந்தது, ஆயுதங்களை கீழே போட்டார்கள். டெலோ ஒத்துக்கொண்டார்கள், ஆயுதங்களை கீழே போட்டார்கள். அண்ணன் பிரபாகரன் மட்டும் நாங்கள் ஆயுதம் ஏந்தி இருப்பது இந்திய அரசுக்கு எதிராக அல்ல, சிங்கள பேரினவாத அரசுக்கு எதிராக, எனவே நாங்கள் ஆயுதங்களை கீழே போட முடியாது என்று எதிர்த்து பேசினார். இந்திய அரசுக்கும் எல்டிடிக்கும் இடையிலே முரண்பாடு அங்கேதான் முளைத்தது. முரண்பாடு இருந்தது, இருந்தாலும் கூட ஒரு நாள் கூட இந்திய அரசை வெளிப்படையாக அண்ணன் பிரபாகரன் விமர்சித்ததே இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் மாவீரர் நாள் நிகழ்வில் அவர் ஆற்றுகிற உரை இன்றைக்கு புத்தகமாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தை அட்டை டு அட்டை நீங்கள் படித்து பாருங்கள். ஒரு இடத்தில் கூட மறந்து கூட உணர்ச்சி வயப்பட்டு கூட அவர் இந்திய அரசை விமர்சித்ததில்லை.
எந்த அரசோ, பிஜேபி அரசோ, காங்கிரஸ் அரசோ, இந்திரா காந்தி அரசோ, ராஜீவ் காந்தி அரசோ, சோனியா காந்தி அரசோ, எந்த அரசோ, இந்திய அரசை அண்ணன் பிரபாகரன் அவர்கள் ஒரே ஒரு முறை கூட விமர்சித்ததில்லை, ஒரு சொல் கூட விமர்சித்ததில்லை, அதிருப்தியை கூட வெளிப்படுத்தியதில்லை. ஏனென்றால் அவருக்கு தெரியும், அண்டையில் இருக்கிற இந்திய அரசின் துணையோடுதான் ஈழத்தமிழர்களுக்கான சிக்கலை தீர்க்க முடியும் என்கிற ராஜதந்திரம், சர்வதேச பார்வை அவருக்கு இருந்தது. இரண்டாயிரத்தி ரெண்டில் அவரை நான் சந்தித்த போது நார்வே தூதர் எரிக் சொல்ஹைம் எதற்காக இந்த முனைப்பை முயற்சி எடுக்கிறார், ஆர்வம் காட்டுகிறார் என்று நான் கேட்டேன். சில நொடிகள் தாமதமாக இருந்தவர் அண்ணன் பிரபாகரன் சொன்னார், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே, அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல் என்று சொன்னார். நான் கேட்டது, எரிக் சொல்ஹைம் ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார் என்று. அவர் சொன்னது எவ்வளவு தீர்க்க தரிசனமான சர்வதேச பார்வையை கொண்டதாக இருக்கிறது. அவருக்கு அன்றைக்கே தெரிந்திருக்கிறது, நார்வேவை பேச்சுவார்த்தைக்கு அனுப்புகிறான் அமெரிக்காக்காரன், இஸ்ரேலை அச்சுறுத்துவதற்கு பயன்படுத்துகிறான். ஆக இஸ்ரேலும் நார்வே நாடும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஏவலாட்கள். அவன் ஏவினால் இவன் செய்வான். எவ்வளவு பெரிய தூர பார்வை, சர்வதேச பார்வை அண்ணன் பிரபாகரன் அவர்களிடத்தில் இருந்தது என்பதை இன்றைக்கு நாம் எண்ணி பார்த்து வியக்கிறோம். அருமை தோழர்களே, சர்வதேச அளவில் ஜனநாயக சக்திகளின் நல்லாதரவை திரட்டாமல் நாம் இதிலே அடுத்த அடி நகர முடியாது. ஒரு செய்தியை நாம் ஒத்துக்கொண்டாக வேண்டும். ஒருவேளை மிராக்கிள் நடக்கலாம், thirumavalavanஆல் முடியாது, அது வேறு. நாம் நாடாளுமன்ற ஜனநாயக கட்டமைப்புக்குள்ளே நுழைந்து விட்டோம், அது வேறு. ரெவல்யூஷனரி வேர்ல்டு, ஒரு புரட்சிகர உலகம் வெளியே இருக்கிறது, இல்லை என்று நான் மறுக்கவில்லை. அங்கிருந்து மேதகு பிரபாகரனை போல இன்னும் பல மடங்கு ஆளுமை உள்ளவன் எவனோ ஒருவன் தோன்றலாம், நான் இல்லை என்று மறுக்க மாட்டேன். ஆனாலும் எதிர்காலத்தில் ஏகாதிபத்தியங்களின் பார்வை படாமல் ஒரு நாடு விடுதலை பெற்று விடாது, அதிலே நான் உறுதியாக இருக்கிறேன். வல்லரசுகளின் துணை இல்லாமல் ஒரு நாடு விடுதலை பெற்றுவிட முடியாது. ஆனால் இன்றைக்கு நாம் நம்முடைய பார்வையிலிருந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் பாதையில் நடக்கிற நம்மை போன்றவர்கள் ஜனநாயக சக்திகளின் ஆதரவை திரட்டுவது முக்கியமானது. அதற்கு மிக மிக முக்கியமான ஒரு கண்டிஷன், ஒரு நிலைப்பாடு, ஒரு சவால், ஒரு முன் நிபந்தனை என்னவென்றால், தமிழர்களிடையே புலம்பெயர் நாடுகளிலும் சரி, தாயகமாக இருக்கிற ஈழத்திலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் ஆதரவாக இருக்கிற தமிழ்நாட்டிலும் சரி, ஈழத்தமிழர் பிரச்சனையில் அனைவரும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும், ஒருமித்த கருத்தில் இருக்க வேண்டும். தேர்தல் அரசியலில் நாம் பிளவுபட்டு நிற்கலாம், முரண்பட்டு நிற்கலாம். இங்க என்ன நடக்குதுன்னா, ஈழத்தமிழர் பிரச்சனையை வச்சுக்கிட்டு நமக்குள்ள ஒருவர் ஒருவர் விமர்சிப்பதும் கடுமையாக பேசுவதும் இழிவுபடுத்துவதுமாக உண்மையிலேயே ஆர்வத்தோடு செயல்படக்கூடியவர்களை எல்லாம் செயலிழக்க வைக்கிறது. முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த தேர்தல் அரசியல், இந்த இந்த பொதுவாழ்வில் நான் இருக்கிறேன். இதில் பெரும்பான்மையாக ஈழத்தமிழர்களின் பிரச்சனைக்காக விடுதலை சிறுத்தைகள் போராடி இருக்கிறது. எண்ணற்ற பல மாநாடுகள், எண்ணற்ற பல பேரணிகள், எண்ணற்ற பல கருத்தரங்குகள், ஏராளமான தீர்மானங்கள். ஒரு தேர்தல் நிலைப்பாட்டுக்காக போகிற போக்கில் thirumavalavan ஐ மிக கேவலமாக விமர்சித்துவிட்டு தமிழ்நாட்டிலும் சரி, புலம்பெயர் நாடுகளிலும் சரி, இவ்வளவு தீவிரமான உணர்வுள்ள உண்மையான உறுதிப்பாட்டோடு இருக்கிற விடுதலை சிறுத்தைகளையே சலிப்புக்கு ஆளாக்கக்கூடிய நிலையை உருவாக்குகிறார்கள். சலிப்படைய மாட்டோம் என்பது வேறு. இப்படிப்பட்ட அற்பர்களின் விமர்சனங்களை நாம் பொருட்படுத்தப் போவதில்லை, அது வேறு. ஆனால் நான் ஒரு பொதுவான வேண்டுகோளாக, ஒரு common appeal to the Tamil community, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் சமூகத்திற்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், தமிழீழம் தொடர்பான பிரச்சனையில் நாம் ஒன்றுபட்டு நிற்போம். அதனால்தான் நான் மேடையிலே அண்ணன் காசி ஆனந்தன் அவர்களை வைத்துக் கொண்டு சொன்னேன், ஏன் ஆதரவு மட்டும் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைக்காதீங்க, உங்களுக்கு எனக்கு ஆட்சியில் இருக்கிற பிஜேபி ஆதரவும் தேவைதான், பிஜேபியை சந்தித்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னேன். இந்த நிகழ்வுகளிலே நீங்கள் போய் மோடி அவர்களை பார்த்தாலோ அமித்ஷா அவர்களை பார்த்தாலோ நான் விமர்சிக்க மாட்டேன். உங்களுக்கான தேவையில் இருந்து ஒரு அரசின் உதவி என்பது தவிர்க்க முடியாதது. ஆகவே நான் என்னுடைய நிலைப்பாட்டில் நீ இருந்தால் தான் உனக்கு ஆதரவு தருவேன் என்று சொன்னால் என்னை விட ஒரு சுயநலம் உள்ள சக்தி வேறு யாரும் இருக்க முடியாது. எனக்கு அதிலே தெளிவு இருக்கிறது. பாரத இந்த மாநாட்டுக்கு கூட பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர் யாரும் வந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றேன். அதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் அவர்கள் செய்வார்களா, அதுதான் பிரச்சனை. நீங்கள் கொடுத்த ரெஃபரண்டத்திலே கையெழுத்து போட முன் வந்தார்களா? வரமாட்டார்கள். அங்கே இந்துக்கள் கோயில்கள் தான் இடிக்கப்படுகின்றன, போய் தடுக்கிறார்களா?
கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் அவர்கள் பார்வையில் இந்துக்கள், நம்முடைய பார்வையில் தமிழர்கள். அண்ணன் பிரபாகரன் அவர்கள் அதில் உறுதியாக இருந்தார். அவர் இந்த போராட்டத்தை தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டமாகத்தான் நடத்தினாரே தவிர பௌத்த இனத்திற்கும் இந்து இனத்திற்கும் இடையிலான மத அடிப்படையிலான மோதல் என்று அவர் அந்த முரண்பாட்டை கூர்மைப்படுத்தவே இல்லை. அவர்களை அடையாளப்படுத்துகிற போது சிங்கள பௌத்த பேரினவாதிகள் என்பார். சிங்களம் என்பது மொழி அடையாளம், பௌத்தம் என்பது மத அடையாளம், பேரினம் என்பது மெஜாரிட்டியாக இருப்பவர்கள் என்கிற அடையாளம். அவர்களை அடையாளப்படுத்துகிற போது இந்த மூன்று சொற்களை அண்ணன் பிரபாகரன் அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்துவார். சிங்கள பௌத்த பேரினவாதிகள். ஆனால் நம்மை சொல்லுகிற போது தமிழர்கள் என்று மட்டும்தான் சொல்லுவார். இந்துக்கள் என்று அடையாளப்படுத்தியதே இல்லை. தமிழர்களாக இருக்கிற இந்துக்களை அவர்கள் நசுக்குகிறார்கள், இந்து கோவில்களை அவர்கள் இடிக்கிறார்கள், இந்து கோவில்களை இடித்துவிட்டு பௌத்த விகாரங்களை கட்டுகிறார்கள் என்று ஒருபோதும் புலம்பியதில்லை. ஆனால் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்களின் பார்வையிலே அங்கு இடிக்கப்படுகிற முருகன் கோவிலாக இருந்தாலும், சிவன் கோவில்களாக இருந்தாலும், அல்லது பெருமாள் கோவில்களாக இருந்தாலும் அது இந்து கோவில்கள் தானே. என்றைக்காவது தலையிட்டு அந்த பௌத்த பேரினவாதிகளை அவர்கள் கண்டித்திருக்கிறார்களா? எதிர்த்து பேசியிருக்கிறார்களா? விமர்சித்திருக்கிறார்களா? பண்ண மாட்டார்கள். அதை பற்றி பேசினால் மணிகணக்கிலே நீளும். பத்தாண்டுகள் ஆட்சியிலே இருந்தார்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே நமக்கு பாதிப்பு ஏற்பட்டது. காங்கிரசின் எதிரிகள் இங்கே ஆட்சியில் இருக்கிறார்கள். இவர்கள் நமக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த பத்தாண்டு காலத்தில் ஒரே ஒரு அங்குலமாவது ஈழத்தமிழர்களின் நலன் குறித்த நடவடிக்கை நடந்திருக்கிறதா? முன்னேறி இருக்கிறதா? இல்லை. ஆகவே பிஜேபி காங்கிரஸ் என்பதை மறந்து விடுங்கள். Government, state, the union government of India, அந்த அரசு என்ற ஒன்று இருக்கிறதே, அந்த அரசு அதுதான் ஸ்டேட். ஸ்டேட் என்பது ஆங்கிலத்திலே மாநிலம் என்று, ஸ்டேட் என்பது மாநிலம் என்ற பொருளும் உண்டு, அரசு என்ற பொருளும் உண்டு. அது பர்பெச்சுவேட் ஒன்று, அது நிலையானது. அதற்கான கேரக்டர், அதற்கான பண்பு என்பது ஒன்று இருக்கிறது. அந்த அரசு, இந்த இந்திய அரசு வெளிவிவகாரத்துறையை பொறுத்தவரையில், ஈழத்தமிழர் சிக்கலை பொறுத்தவரையில் தமிழர்களின் பக்கம் நிற்காது. சிங்களவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டிய தேவை எழுகிற போது, சர்வதேச அளவிலான சூழல் உருவாகிற போது, அன்றைக்கு இந்திரா காந்தி அம்மையார் எப்படி இந்த ஐந்தாறு குழுக்களை அழைத்து தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாரோ, அதே போல இந்திய அரசு யார் ஆட்சிக்கு வந்தாலும் சர்வதேச சூழலில் நாம் தேவைப்பட்டால் மறுபடியும் நம்மை அவர்கள் கையில் எடுப்பார்கள், கையாளுவார்கள். இந்த புரிதலோடு தான் இந்த பிரச்சனைகளை நாம் அணுக வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணம் ஒன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் பிளவுபடுத்தி விட்டார்கள், அதை ஒன்றாக்க வேண்டும். யார் அதை செய்ய வேண்டும்? ஐநா செய்யாது, இந்தியாவிடம் தான் கேட்க வேண்டும். சிங்களவன் செய்ய மாட்டான். இந்தியா செய்யுமா? உடனே நமக்கு என்ன தோன்றும் என்றால், தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் பாராளுமன்றத்திலே பேசலாம், என்ன பேசினாலும் இந்தியாவின் நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். என்ன அழுத்தம் கொடுத்தாலும் வெளிவிவகாரத்துறையில் அவர்கள் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்கள். இதுதான் கடந்த கால வரலாறு.
நாம் ஆட்சியை தீர்மானிக்கக்கூடியவர்களாக இல்லை, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். கவர்மெண்ட்ல கூட்டணி அரசுல போனா ஒரு நாலஞ்சு அமைச்சர்களை வாங்குறோம், அவ்வளவுதான். ஆனா மெஜாரிட்டி ஆஃப் the power யார் கையிலே இருக்கிறது? நம்முடைய கொள்கைகளுக்கு நேர் எதிரானவர்களின் கைகளிலே இருக்கிறது. இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு தோழர்களே, நம்முடைய அணுகுமுறைகளை, குறிப்பாக ஸ்ட்ராட்டஜி, உத்திகளை, தந்திரங்களை நாம் கையாள வேண்டியிருக்கிறது. நாம் இங்கே கூடியிருக்கிற நாம் ஒரு சிறிய குழுவாக இருக்கலாம், ஆனால் இதை பரந்துபட்ட அளவிலே மக்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த புரிதலோடு இந்த பிரச்சனைகளை நாம் அணுக வேண்டியிருக்கிறது. சிறிய சிறிய குழுக்கள் ஒன்று சேர்ந்தாலும் கூட அதிகார மையத்தில் இடம்பெறக்கூடிய வலிமை பெற்ற பெரிய பெரிய கட்சிகளும் நமக்கு தேவைப்படுகின்றன. அந்த இடத்திலே நான் விமர்சிக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அதிமுகவின் ஆதரவும் இந்த தீர்மானங்களுக்கு தேவை. கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கிற பாமகவின் ஆதரவும் இந்த தீர்மானங்களுக்கு தேவை. கட்சி சார்பற்ற இனக்குழுக்கள் அல்லது மொழி அமைப்புகள் மட்டுமே ஒன்று சேர்ந்து நாம் இதிலே முன்னகர்ந்து விட முடியாது. ஆகவே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைப்பதற்கு அண்ணன் சிவாஜிலிங்கம் போன்றவர்கள் எந்த முயற்சியை எடுத்தாலும், இந்த மாணவர் கூட்டமைப்பு எந்த முயற்சியை எடுத்தாலும் அதற்கு என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணையாக இருப்போம் என்பதை சொல்லி இந்த கூட்டு பிரகடனத்தை முழுமையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது, ஆதரிக்கிறது என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.